இந்த வீட்டை விட்டு ஒரு நாள் கிளம்பியே ஆகணும். நாள் வந்துச்சுன்னா கிளம்பியே ஆகணும் ஐயா. அது வரைக்கும் இருக்கலாம், அவ்வளவுதான். இது ஒரு நிரந்தர குடியிருப்பு அல்ல, தற்காலிக குடியிருப்பு. எதுக்கு? உயிருக்கு. உயிர் என்ற பொருள் இந்த உடம்பு என்ற கூட்டுக்குள்ள வந்து தங்கி நிக்குது. எத்தனை வருஷம் நிக்கும், எத்தனை மாசம் நிக்கும், எப்ப போக போகுது நமக்கு தெரியாது. ஆனா ஒரு கணக்கு இருக்கு, அவங்கிட்ட இருக்கிற கணக்கு. அந்த நாள் வரைக்கும் இந்த கூட்டுக்குள்ள உயிர் தங்கி நிற்கும். அந்த நாள் முடிஞ்சிச்சுன்னா கிளப்பி விட்டுடுவார். நீ கிளம்பு, இந்த உடம்ப கொண்டு போய் புதைக்கலாம், எரிக்கலாம். அப்ப இந்த உடம்பு நாம் அல்ல என்ற அறிவு எப்ப வரணும்? செத்து போன பிறகு என்ன, இருக்கும் போதே வரணும். அப்ப இருக்கும் போதே உங்களுக்கு என்ன தெரியணும்? இந்த உடம்பு வேறு, நான் வேறு. உடம்பு வேறு, நான் வேறு. சரி, இந்த உடம்புக்கு நான் என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்கிறேன்? ஏசி போட்டு வச்சிருக்கிறேன் இல்லைங்களா, சொகுசா இருக்கணும்னு. அருமையான ஸ்பிரிங் மெத்தை வாங்கி போட்டு வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம்